இவளை வச்சுக்கிட்டு
என்ன வச்சிருக்கியா? என்னையவே வச்சிருக்கியா? யார் யார வச்சிருக்க? எத்தனை பேர்த்த வச்சிருக்க?
இல்ல இல்ல இல்ல,
எங்கெங்க வச்சிருக்க? கட்டின பொண்டாட்டியவே வச்சிருக்கியா?
ஒரு நல்லவனை போய்
டேய், நீ நல்லவன் மட்டும் சொல்லாத. இதுக்குதான் நீ அம்மா வீட்டுக்கு போ அம்மா வீட்டுக்கு போ சொன்னியா? நான் இப்படி போனா அவ அப்படி வராளா? ஒரு கல்லுல ரெண்டு மாங்காவா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல போச்சு.
டேய், நீ வாயை மூடுடா. செல்லமா புஜிமா புஜிமான்னு கூப்பிடுவ. நான் உனக்கு புஜிமா, அவ உனக்கு டோராவா?
என்ன புஜிமணி இப்படி எல்லாம் பேசுற?
இப்ப மட்டும் உண்மையை சொல்லல, என் வாயில இருந்து என்ன வரும்னு எனக்கே தெரியாது.
அதெல்லாம் ஒண்ணு இல்லடி.
ஏன்டா கிறுக்கு?
ஒழுங்கா நான் சொல்றது கேளுடி. ஒழுங்கா போனே வச்சுக்காத. எனக்கு அப்பாட்டி எப்படி வச்சுப்பேன்?
நீ சொல்றதும் சரிதான். ஓகே மாமா, குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ்.
இவ்வளவு வச்சுக்கிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கணும் எழுப்பிட்டு ஏதாச்சும் பேசு ஏதாச்சும் பேசுன்னு மொத்தத்தையும் அவளே பேசிட்டு தூங்கிட்டான். நானாச்சும் நிம்மதியா தூங்கிட்டு இருந்திருப்பேன். மணி வேற 5:30 ஆகுது. இதுக்கு மேல நான் எப்படி தூங்க போறணும்? யோ மாமா, என்னையா பொண்ணு வளர்த்து வச்சிருக்க? உங்க பொண்ணு என்ன குழந்தைய பாத்துக்கிற மாதிரி பாத்துப்பான்னு சொன்னேன். அவன் என்ன குழந்தை மாதிரியே பாத்துக்கிறா, எருமையை அடிக்கிற மாதிரி அடிக்கிறா. உங்களை பாசமா பாத்துப்பா, உங்களை எழுத்து கூட பேச மாட்டான்னு சொன்னீங்க. அவ கெட்ட வார்த்தையில பேசுறாயா, அதுவும் பச்சை பச்சையா உலகத்துல இருக்க மொத்த கெட்ட வார்த்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கா. பொண்ணை பெத்து வைக்க சொன்ன பூதத்தை பெத்து வச்சிருக்க. என் வாழ்க்கை சீரழிச்சிட்டேயா. ஐயோ மாமா, நீ மட்டும் என் கையில கடிச்ச செத்துடா.
டேய், கீழே பாருடா. நானும் எங்க அப்பாவும் இருக்கும்போது என்னை புஜிமா புஜிமாங்கிறது, எங்க அப்பாவை வாங்க மாமா வாங்க மாமாங்கிறது.
புச்சுமா.
நாங்கெல்லாம் இல்லைன்னா இப்படிதான் பேசிட்டு இருக்கியா? இன்னும் கொஞ்ச நாள் தான்டா, வந்து உன்னை வச்சுக்கிறேன்.